பாலா பேசுகிற பாருங்க. நம்ம தொடர்ந்து நல்ல நல்ல வண்டியை கொடுத்துடலாம் சார். நம்மகிட்ட நிறைய வண்டி வந்துட்டு இருக்கு சார். இப்போ ஒரு ஜெயிலா வந்திருக்கு, ஒரு இண்டிகா வந்திருக்கு, இன்னொரு இண்டிகா வந்திருக்கு, டவேரா வந்திருக்கு. வண்டி நிறைய வண்டி தொடர்ந்து நம்மகிட்ட வந்துட்டே இருக்கு. எல்லாமே நீங்கள் கொடுக்குற சப்போர்ட், நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான். இப்போ இந்த வண்டி 2016 சிங்கிள் ஓனர்ல வந்துருக்கு சார். வண்டி வந்து நல்ல குட் கண்டிஷன் வந்திருக்கு. இப்போ இதனோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடும். எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. அப்படியே பேட்டரி, புது பேட்டரி போட்டிருக்காரு. வண்டி சர்க்குலேஷன்லாம் பாருங்க. பாருங்க எவ்வளோ சர்க்குலேஷன்லாம் பக்காவாக இருக்கு பாருங்க. ஸ்டிக் எடுத்தாச்சு, அது ரேஸ் பண்ணிருக்காரு. அந்த ஆயில் அடிக்குது, புகை அடிக்கிறது, இதெல்லாம் இருக்கு பாருங்க. இன்ஜின் பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க சார். இந்த சர்க்கஸ்லேருந்து ஆயில் அடிக்கிறது, அந்த புகை அடிக்கிறது இதெல்லாம் கிடையாது. இன்ஜின் பாருங்க எவ்வளோ தெளிவாக எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியாக. இது வந்து ஒரு local TN 25 record sir, Tiruvannamalai registration வண்டி. இன்ஜின் வந்து செக் பண்ணி பார்த்தோம். அந்த வண்டி நல்லா தரமாக நீட் அண்ட் குவாலிட்டியாக வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. சேஸ்லேருந்து அண்டர் சேஸ்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. இன்ஜின் செக் பண்ணுங்க. வண்டி வந்து நல்லா தரமாக, நல்லா குட் குவாலிட்டியாக, நல்லா தரமாக வந்திருக்கு. TN 25 record Tiruvannamalai registration வண்டி, ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி வந்திருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 4 டயருமே 75 காசு 80 காசு கண்டிஷன் இருக்குது. வண்டி வந்து பாருங்கள், ஒரு சில்வர் கலரில் வண்டி, ஒரு லோக்கல் நம்பரில் வண்டி பாருங்கள். உள்ளா பாருங்கள், leather seat cover, touch screen set வந்திருக்கு. 79,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி. இந்த செட்டும் இருக்குது, ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா டச் ஸ்க்ரீன் செட்டும் போட்டுருக்காரு பாருங்கள். இது மாதிரி எவ்வளோ குவாலிட்டியாக ஃபிட் பண்ணியிருக்காரு பாருங்கள். 79,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது சார் வண்டி. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு தரமாக எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வந்திருக்கு. 2016 லாஸ்ட்டு சார் இது. பாருங்கள் ஷீட் கவர்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அந்த ரெஸ்ட்டு, டென்ட்டு, கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அந்த ஒரிஜினாலிட்டி வந்து அப்படியே இருக்கணும் பாருங்க. அந்த தரம்னா அது மாதிரி இருக்கணும். அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த குவாலிட்டின்றது அப்படியே இருக்கணும். பேக் சைட்லாம் பாருங்கள், ஏசி ஒர்க்கிங்கு, டாப்பெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது, க்ளீனாக இருக்குது பாருங்கள். அழுக்கு படியாமல் மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா சில அழுக்கெல்லாம் படிஞ்சிருக்கும். இந்த கவர் கூட ஒன்றும் பிரிக்கணும் பாருங்க சார். அவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. TN 25 record sir இது. திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. வண்டி பாருங்கள், ஒரு சில்வர் கலருங்க. அந்த டாப்பெல்லாம் பாருங்கள். இந்த மழை தண்ணிகள் எப்படி இருக்குது பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி வந்து பக்காவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கணும். தரமாக இருந்தால் மட்டும் தான் தொடர்ந்து வண்டி நல்ல நல்ல வண்டியை கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுக்கும் நல்லபடியாக வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. தரம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம் சார். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வண்டி வந்து தரமாக இருக்கணும். இது வந்து பாருங்கள் இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது.
எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது பாருங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க, இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, இந்த வண்டி வேணுன்றவங்க வந்து எடுத்துருங்க. இந்த வண்டி உடனே சோல்ட் அவுட் ஆகிட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாளில் வண்டி விற்றுரும். வண்டி வந்து நீட் அண்ட் குவாலிட்டியாக வந்திருக்கு. வண்டி அப்படியே பாருங்க, சுற்றியே காமிச்சலாம். வண்டி வந்து தரமாக இருக்கும். டிடி இன்ஜின் தான் சார் இது, CR4 கிடையாது, டிடி இன்ஜின் தான். 2016 லாஸ்ட்டு 11ஆம் மாதம் வண்டி எடுத்திருக்காரு. வண்டி பாருங்க, இந்த டாப் இப்போலாம் நல்லா தெளிவாக இருக்குது. டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க. 2016 11ஆம் மாதம் வண்டி சார் இது. டீசல் வண்டிங்க இது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். டிடி இன்ஜின் இது, CR4 கிடையாது. டிடி இன்ஜின் 4 டயர் 80 காசு கண்டிஷன் இருக்கும். 79,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 1,90,000 கேட்குறாரு. நம்ம அவ்வளோ கொடுக்க போகிறதில்ல. 1,80,000, 1,75,000 வெரி ஃபைனலாக சார். எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. 4 வீலுமே அலாயில் தான் போட்டிருக்காரு. வண்டி வந்து இதுவரையிலும் ஒரு சின்ன டஸ்ட்டு, டென்ட்டு, கிராச் இது மாதிரி எதுவும் கிடையாது. 85,528 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. நைட் ஆகிட்டனால ஃபுல்லாக உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறோம். உள்ளெல்லாம் பாருங்க, லைட் செட்டிங்லாம் பாருங்க, பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்க்ரீனு எல்லாமே. வண்டி வந்து நல்லா குவாலிட்டியாக நல்லா தரமாக இருக்குது. இந்த 4 வீலுமே அலாயில் வந்துடும். வண்டி ஒரு டென்ட்டு, கிராச்சஸ், ரீபெயிண்ட், டச்சப் கிச்சப் எதுவுமே கிடையாது. இது ஒரு அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக நல்ல தரமாக. TN 7074 ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட்கார வண்டி. ரயில்வேல ஒர்க் பண்ணுறாரு சாரு. ஒரு இனோவா கிறிஸ்டா எடுத்தனால இந்த வண்டி நம்மகிட்ட சேலுக்கு கொடுத்துருக்காரு. வண்டியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ தெளி தலை ரூப் ஏசி வந்துடும், டாப் ஏசி வந்துடுது. வண்டியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக நைட்டில் எடுக்கிறோம். ஈவினிங் நைட்னால வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். அந்த ஒரிஜினல் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே பாருங்கள். எல்லாமே பக்காவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக தரமாக வந்திருக்கு. இந்த பம்பரை கேரியர் எல்லாம் கட்டி வச்சிருக்காரு. இப்போ அது வண்டியை சேல் பண்ணாலும் எல்லாமே மாட்டி கொடுத்துட்றாரு. யூஸ் எல்லாம் போய்டும் சார் அப்படின்ட்டு. இது வரலாம் ஒரு ரஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவும் கிடையாது. பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது சார் வண்டி. வண்டி பாருங்க, பின்னாடி ஷீட்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. தரமான வண்டி கிடைக்குதுலாம் ரொம்ப ரேர் சார். இன்னைக்கு சும்மா நான் டி சரண்டர் ஓன் போர்டு வண்டி நிறையா வீடியோ பண்ணிருக்காங்க, நிறையா வண்டியும் கிடைக்கும். இது பியூர் ஓன் போர்டு 13 TN 23 RC ஓனர்கிட்டே பேசலாம் சார். நீங்கள் வண்டி பாருங்கள், 4 வீலுமே அலாயில், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. ஒரு டென்ட்டு கிராச்சு சார். புது வண்டி எடு என்ன ஃபீல் எடுக்கிறீங்க அந்த வண்டி தான், அந்த மாதிரி தான் சார் இருக்குது அந்த வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
அந்த கம்பெனி கவர் பாருங்கள், அந்த கம்பெனி கவர் கூட இன்னும் பிரிக்கல சார். இது நைட்டு நாள் அது தெரில. இந்த பாருங்கள், அந்த கம்பெனி கவர் கூட இன்னும் கட்டல. அந்த அளவுக்கு நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. வண்டி வந்து அவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. இப்போ வண்டி அப்படியே சுற்றி லைவாகவே காமிச்சிடறேன். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி.